என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த திருப்பாடலுடைய பல்லவி ஆண்டவரே உமது வல்லமையால் என்னை காப்பாற்றுகின்றீர் ஆண்டவரே உமது வல்லமையால் என்னை காப்பாற்றுகின்றே இந்த திருப்பாடலை தாவீதுக்கு என அர்ப்பணித்திருக்கின்றார்கள் தாவீது மிக அழகாக இந்த திருப்பாடலை மூன்று விதங்களில் பாடுகின்றார் அதாவது கடவுளுக்கு முழு உள்ளத்தோடு நன்றி சொல்லுகின்றார் கடவுளை தாழ்பணிந்து வணங்கி ஆராதிக்கின்றார் கடைசியாக இந்த ஆண்டவர்தான் என்னுடைய வாழ்க்கையின் தொடக்கம் இப்பொழுது நிகழ்காலம் இனி வரக்கூடிய எதிர்காலமும் அவரே என்று ஆழமான தன்னுடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகின்றார் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இந்த திருப்பாடலைப் பற்றி பேசும்போது மிக அழகாக சொல்கிறார் இந்த திருப்பாடல் நன்றியின் திருப்பாடல் இந்த திருப்பாடல் புகழ்ச்சியின் திருப்பாடல் இந்த திருப்பாடல் நம்பிக்கையின் திருப்பாடல் என்று இந்த திருப்பாடலை இன்று இரண்டு பகுதிகளாக நாம் தியானிக்க இருக்கின்றோம் முதல் பகுதியிலே தாவீது ஆண்டவரை நோக்கி தன்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றார் அது எப்படிப்பட்ட நன்றி முழுமையான நன்றி தன்னுடைய முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றார் அதோடு நின்று விடாமல் தெய்வங்கள் முன்னிலையில் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்றார் இன்னும் அடுத்தபடியாக ஆண்டவருடைய திருக்கோவிலை நோக்கி திரும்பி பார்த்து தாழ்பணிந்து அந்த ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்றார் அன்புக்குரியவர்களே இப்படி தன்னுடைய வாழ்வையே ஆண்டவருடைய பாதங்களில் அர்ப்பணித்து ஜபிக்கின்றார் பாருங்க விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த இந்த ஆண்டவர் மனிதர்களால் கட்டப்பட்ட ஆலயத்தில் கூட தன்னுடைய முழுமையான பிரசன்னத்தை தன்னை தேடி வரும் மக்களுக்கு கொடுக்கிறார் என்பதில் இந்த தாவீது மிக அழுத்தம் திருத்தமாக இந்த செய்தியை இன்று நமக்கு பதிவு செய்து கொடுக்கின்றார் அப்போது ஆண்டவருடைய திருக்கோவிலில் ஆண்டவரை தாவீது புகழ்ந்து பாடுகின்றார் அந்த திருக்கோவிலில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அபரிவிதமாக தாவீது உணர்ந்து பாடுகின்றார் இதுதான் இந்த பாடலினுடைய முதல் பகுதி தாவியது நன்றி சொல்லுகிறார் புகழ்ந்து பாடுகின்றார் என்பதுதான் இந்த திருப்பாருடைய இரண்டாவது பகுதியாக நாம் தானிக்க இருக்கின்றோம் எதற்காக தாவியது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார் எதற்காக ஆண்டவருடைய திருக்கோவிலில் தாழ்ந்து பணிந்து ஆண்டவரை புகழ்கின்றார் காரணம் என்ன முதலிலே தாவியது சொல்லுகிறார் காரணம் நான் மன்றாடிய நாளில் ஆண்டவர் எனக்கு செவி சாய்த்தார் ஓ படைகளின் கடவுள் எல்லாவற்றையும் படைத்து பராமரித்து வரும் கடவுள் தூசியிலும் தூசியாக துரும்பிலும் துரும்பாக இருக்கக்கூடிய என்னுடைய குரலுக்கு கூட செவி சாய்த்தார் கடந்த காலத்திலே என்னை எத்தனையோ முறை அவர் பாதுகாத்து வழிநடத்தி இருக்கின்றார் என்னுடைய மனதுக்கு வலிமையை கொடுத்திருக்கின்றார் கடந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றை நன்றியோடு நினைத்து தாவித ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றார் அடுத்தபடியாக தாவீது ஆண்டவர் இந்த நேரத்தில் நிகழ்காலத்தில் செய்கின்ற எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்கின்றார் இன்னும் குறிப்பாக எதிரிகளுடைய சினம் என்னை சூழ்ந்திருக்கிறது துன்பங்கள் நடுவிலே நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் இந்த நொடியில் இந்த நாளில் இருந்தாலும் ஆண்டவர் என்னை பாதுகாக்கின்றார் எதிரிகள் எனக்கு எதிராக எழும்போதெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய கரத்தை நீட்டி என்னை பாதுகாக்கிறார் என்று தாவீது உணர்ந்து பாடுகின்றார் காலத்தில் ஆண்டவரே நீர் என்னை பாதுகாத்து வருவதால் நான் உம்மை தாழ்பணிந்து ஆராதித்து புகழ்கின்றேன் என்று புகழ்ச்சி பாடலாக தாவியது இந்த பாடலை பாடுகின்றார் இதையும் தாண்டி இந்த திருப்பாடலுடைய கடைசி பகுதியிலே தாவியது ஆண்டவரே கடந்த காலத்தில் என்னை காத்தீர் நிகழ்காலமான இன்றும் என்னை பாதுகாத்து வருகின்றீர் இனி வரக்கூடிய காலத்திலும் கண்டிப்பாக நீர் என்னை பாதுகாப்பீர் என்று ஆண்டவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் நிறைவு செய்கின்றார் பாடலாக ஆண்டவரே இனி வரக்கூடிய காலங்களிலும் நீர் என்னை பாதுகாப்பீர் காரணம் உம்முடைய பேரன்போ என்றென்றும் உள்ளது மனிதருடைய அன்பு ஒவ்வொரு நாளை மாறிக்கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும் அது மாறிக்கொண்டே இருக்கிறது ஆனால் ஆண்டவரே உமது பேரன்போ என்றென்றும் நிலைத்திருக்கின்றது கடைசியாக தாவீது தன்னுடைய உடலை ஆன்மாவை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து சொல்கிறார் ஆண்டவரே நீர் உருவாக்கி இந்த கைவினை பொருளை கைவிட்டு விடாதேயும் ஜெபிப்போமாக அன்பு தந்தையை இறைவா இதோ அன்று தாவீது உம்மை நோக்கி கடந்த காலத்தில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொன்னார் நிகழ்காலத்தில் நீர் செய்து வரக்கூடிய வல்லமையான செயல்களை நினைத்து உம்மை புகழ்ந்து ஆராதித்தார் இனி வரக்கூடிய காலத்திலும் நீர் கண்டிப்பாக அவரை கைவிட மாட்டீர் என்ற ஆழமான நம்பிக்கையை அறிக்கையிட்டார் ஆண்டவரே இதோ நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலயம் தேடி வந்து கடந்த காலத்தில் நீர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்லவும் நிகழ்காலத்தில் அபரிவிதமான கொடைகளால் எங்களை நிரப்பி வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கவும் வரும் காலத்திலும் எங்களை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடவும் எங்களை உம்முடைய ஆவியால் நிரப்பி சுவாமி இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உம்மை நோக்கி ஜபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே ஆமேன்